Hi friends, I am back. ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோஸ் போட்டு. நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணி கேட்டிருந்தீங்க, என்னாச்சு உடம்பு முடியலையா அப்படின்ட்டு. ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூவால் தான் வீடியோஸ் வந்து போட முடியல. இனிமேல் வந்துட்டு ரெகுலராக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். Welcome to 3 days 3 topics. அடுப்பே இல்லாமல் சுடுதண்ணி வைக்க கூட அடுப்பு பக்கம் போகாமல் சூப்பரான ஒரு கொழுக்கட்டை எப்படி ரெடி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். டிப் நம்பர் 1. ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த பேண்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேங்கரில் வந்து காய வைக்கிறதா இருக்கட்டும், மடிச்சு வைக்கிறதா இருக்கட்டும், நம்ம சொல் பேச்சை கேட்கவே கேட்காது, வலிக்கி வலிக்கி கீழே விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனை இனிமேல் வந்து தேவையில்ல. ஜஸ்ட் பேண்ட்டை நீங்கள் வந்து ஹேங்கரில் மாட்டணும்னு நினச்சிங்கன்னா அப்படி இந்த பேண்ட்டை வந்து மடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பெல்ட் போடுற ரெண்டு இதுக்கு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு இதையும் ஒன்றா சேர்த்து சிண்டு முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேங்கரில் வந்து இந்த மாதிரி நீங்கள் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் பேண்ட்டு நீங்கள் சொல்கிற பேச்சை தான் கேட்கும், கீழே நழுவி விழவே விழாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மடிச்சு வைக்கிறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வார்ட்ரோப்பில் இந்த மாதிரி அடுக்கி வச்சிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Tip number 2. அடுத்த டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பழைய ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எத்தனை 90s kids வந்து இந்த நட்ராஜ்னு ஒரு பாக்ஸ் இருக்கும், ரெட் வித் ப்ளூன்னு நினைக்கிறேன். ஜேவோட குழந்தை ஏட்ட கொடுத்துச்சு, ஏவோட குழந்தை ஆர்ட்டை கொடுத்துச்சு, சாமி கிட்ட பார்த்துக்க சொல்லிச்சு, திருடம் போட்டு மிதிச்சிட்டான், இந்த மாதிரி நிறைய கட்டுக்கதைகள்லாம் அந்த பாக்ஸை வச்சு எக்ஸாம் டைம் அப்போ விளையாடுற ஞாபகம் உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 90s kids கண்டிப்பாக அந்த இது தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி என்ன ஸ்டோரி கிரியேட் பண்ணியிருப்பீங்க அந்த பாக்ஸை வச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேல் மூடி இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு தேவையில்ல, அதை கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. அடுத்ததான் இந்த அடி பக்கத்தில் அந்த விளிம்பு மாதிரி கொடுத்துருப்பாங்களா, அது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நீக்கி விட்டுக்கலாம். ஏதாவது ஹேங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வேணாம் அப்படின்னா அது அப்படியே வந்துட்டு இருக்கலாம். இப்போ இந்த சைடில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். இப்போ அது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற கட்டிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ட்ராயர்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக பக்காவாக இருக்குது. கொஞ்சம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ட்ராயர்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நார்மல் கட்டில் தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு நம்ம வந்து திங்ஸ் வைக்கிறதுக்காக தான் இந்த பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் அந்த கட்டில் மேலே அப்படியே தவழ்ந்து போகிற மாதிரியே அந்த பாக்ஸ் வந்து நான் ஒட்டிட்டேன். ஸோ ப்ளூக்கு ப்ளூ மேட்சிங்காக இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வெயிட்டான திங்ஸும் வச்சுக்கலாம், ஏன்னா அது கட்டில் மேலே தான் நம்ம வந்துட்டு முட்டு கொடுத்து வச்சிருக்கோம். இதில் அந்த மாதிரி ஏசி ரிமோட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கூட எப்போதுமே ட்ராவல் ஆகிற தைலம், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டைம் பீஸு, இது மாதிரி என்னென்னலாம் வைக்கணுமோ நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பரான ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கையை உள்ளே விட்டு உள்ளே விட்டு தேடணும் அப்படின்னு இனிமேல் எந்த அவசியமே இருக்காது. டிப் நம்பர் 3, Vinayagar chaturthi வரப்போது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுப்பு பக்கமே போகாமல் சூப்பராக ஒரு கொழுக்கட்டை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கெட்டி அவல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து 150 கிராம் வந்து எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அந்த மாதிரி அரைச்சி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்லா கெட்டியான தேங்காய் பாலும் நான் வந்துட்டு எடுத்து பிழிஞ்சு வச்சிருக்கேன். தேங்காய் பால் வேணாம் அப்படின்னா நீங்கள் நார்மலாக பச்சை தண்ணி ஊற்றி கூட நீங்கள் வந்துட்டு பிசைஞ்சிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஊற்ற ஊற்ற பார்த்தீங்க அப்படின்னா அது ஊறிக்கிட்டே தான் இருக்கும். 150 கிராம் அவல், அதாவது கெட்டி அவல் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு 15 கொழுக்கட்டை வந்து நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு கூட்டி குறைச்சி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ அது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். ஊறுறதுக்குள்ளே நம்ம பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா Fireless pooranam தான். நல்லா துருவின ஒரு கப் தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் அந்த பொடிச்சு வச்சிருக்கிற முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க.
அது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், அப்புறம் 2 ஏலக்காய் இதையும் வந்து தட்டி போட்டுருங்க. தட்டி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட ஃபயர்லெஸ் பூர்ணமும் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. நிறைய கொழுக்கட்டை வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி கொழுக்கட்டை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது பிகினர்ஸாக இருக்கீங்க, கொழுக்கட்டை வச்சு படைக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இதை தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சோப்பை வச்சு பிள்ளையார் எப்படி செய்கிறது அப்படின்ற வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் பார்த்திங்க அப்படின்னா மேலே ஐகார்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் தர மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு, மாவும் மேல் மாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அச்சு வந்து எடுத்துக்கலாம். இந்த அச்சு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி நெய்யை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி நல்லா எல்லா பக்கமும் பரவுற மாதிரி தடவிக்கோங்க. அப்புறம் நம்ம உருட்டி பசஞ்சு வச்சுருக்கோம்ல மாவு, அந்த மாவை அந்த மாதிரி உள்ளே நல்லா போட்டு ஸ்டஃப் பண்ணிவிட்டு ஒரு கையை வச்சு நல்லா ஓரம் ஃபுல்லாக அந்த மாதிரி அழுத்தி கொடுங்க. இப்போ அந்த மாதிரி ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல பூர்ணம், அந்த பூர்ணத்தை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி உள்ளே வந்துட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த பூர்ணத்தில் நீங்கள் பொட்டுக்கல்லையை பவுடர் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ அந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டையாக இருக்கும், அதை இன்னும் கொஞ்சம் மாவு வச்சு இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி தட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பரான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தேங்காய் பால் வாசனையோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அப்படியே கொழுக்கட்டை வேக வச்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக வந்து வந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் கார கொழுக்கட்டையாகவும் நீங்கள் வந்துட்டு செஞ்சு பார்க்கலாம். அது எப்படி அப்படின்றத முடிஞ்சால் இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை கொழுக்கட்டை வேணுமோ அத்தனை கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். இதை நீங்கள் மாப்பிள்ளை சம்பா அவல், கம்பு, கேழ்வரகுல நிறைய அவல் வெரைட்டிஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஹெல்த்தியாக எந்த ஆப்ஷனில் வேணுமோ அந்த ஆப்ஷனில் நீங்கள் இதே மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ஒரிஜினல் வேக வச்ச அரிசி மாவு கொழுக்கட்டை மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது அதை விட ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்கள் இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு நீங்கள் என்ன கொழுக்கட்டெல்லாம் செய்வீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா குண்டு குண்டுன்னு முழு முழுன்னு பார்க்குறதுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் வித் க்ரீன் காம்பினேஷன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. வாழை இலை இல்லாத காரணத்தினால வீட்டில் இருக்க ஒரு இலையை, தோட்டத்தில் இருக்க ஒரு இலையை பறித்து இந்த மாதிரி வச்சு டெக்கரேட் பண்ணிட்டேன். இதை கட் பண்ணி பார்க்கணும்ல எப்படி இருக்குன்னு. அப்படி கட் பண்ணிங்க அப்படின்னா அப்படி வெண்ணெயில் வழுக்கிட்டு போகிற மாதிரி போகும். அவ்வளோ சாஃப்டாக கத்தி உள்ளே இறங்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட நிறைய வந்துட்டு போய்கிட்டே இருக்குது. நவராத்திரி வரப்போகுது. ஸோ வந்து வளகாப்பு, நவராத்திரி, என்கேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு கல்யாணம், இந்த மாதிரி சிம்பிளாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காம்போ பேக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். 15 ருபீஸ்லேருந்து 50 ருபீஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த குங்குமச்சிமல் காம்போ பார்த்திங்க அப்படின்னா 35 ருபீஸ் இருக்கும். ஒரு குங்குமச்சிமல், 2 பேங்கிள், சாக்லேட், மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு வந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 ருபீஸ் காம்போ பேக், 2 வளையல், மஞ்சள் குங்குமம், சாக்லேட், அதுக்கப்புறம் ஒரு போட்லி பேக்கில் வந்து போட்டு கொடுத்துருவோம். இந்த போட்லி பேக் வந்து நீங்கள் வந்து கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பேபி ஷவராக இருந்துச்சுன்னா பிங்க் வித் ப்ளூ அப்படின்னு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். 50 பீசஸ்க்கு மேலே ஆர்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்டோட வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 15 ருபீஸ் காம்போ பேக்கில் வந்து மஞ்சள் குங்குமம் பேக்கு, தாலி கயிறு, அதுக்கப்புறம் சாக்லேட்டோட வந்துடும். ஸோ இது மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். 50 ருபீஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து ரொம்ப சீரியஸாக படிச்சுட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு நோட்ஸ் எடுக்கணும்னு தோணும். ஆனால் நோட்ஸ் எந்த இடத்துல எடுக்கிறதுன்னு தெரியாது. அதை அப்படியே காற்றுல பறக்க விட்டுருவோம். இனிமேல் அது வந்து தேவையில்ல. அந்த மாதிரி ஸ்பைரல் புக் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஜம்ப் இன்னு இந்த பக்கமும் இந்த பக்கமும் இன்சர்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எழுத போகிற நோட்ஸ் பேப்பரை அந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா இது வந்து டேர்ன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் நீங்கள் வச்சுக்கலாம். பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. நம்ம அப்படியே ஞாபக சக்திப்படுத்தி அந்த இடத்துல எழுதி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். என்ன தான் நீங்கள் பண்ணாலும் எறும்பு நான் வருவேன்டா அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்க்கலாம். சோப்பெல்லாம் நம்ம வந்து குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் தூக்கி போடுற மாதிரி இந்த மாதிரி பிட்டு சோப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சோப்பை வச்சு அந்த எறும்பு எந்த இடத்துல இருக்கோ, ஹாலாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், வெளியிலையாக இருக்கட்டும், ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுருங்க. அந்த கோடு போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த எறும்பு வந்து அந்த சோப்பு ஸ்மெல்லுக்கு வரவே வராது. எல்லாம் தலை தெறிக்க துண்டை காணும் துணியை காணும்னு ஓட ஆரம்பிச்சிடும். பட் இது பெர்மனன்ட் சொல்யூஷனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த சோப்போட ஃப்ளேவர் இருக்கிற வரைக்கும் ஒரு 1 டே வரைக்கும் தாக்கு பிடிக்கும். துணி சோப்பாக இருந்துச்சுன்னா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6. அடுத்து என்னென்னு பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு டைம் சேவிங் டிப் தான் அப்படின்னு சொல்லணும். இந்த செல்லோ டேப்பெல்லாம் வந்துட்டு எதுக்காக நம்ம ஒட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஆளை கூப்பிடணும், கத்திரிக்கோலை புடியேன் இதை வெட்டி கூட அப்படின்ட்டு. இனிமேல் அந்த கவலை நமக்கு தேவையில்லை. ஜஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்க ஒரு டேபிள் எடுத்துக்கோங்க. அந்த டேபிளில் உங்களுக்கு எந்த லென்த்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு செல்லோ டேப்பை நல்லா தாராள மனப்பான்மையோட நல்லா நீட்டி விரிச்சு விடுங்க. விரிச்சு விட்டதுக்கப்புறம் கத்திரிக்கோல் எடுத்துக்கோங்க. கத்திரிக்கோல் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை எத்தனை சின்ன சின்ன பீசஸ் வேணுமோ அத்தனை அத்தனையாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸை கரெக்டாக ரெடியாக வந்து செஞ்சு முடிச்சு வச்சுருங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி முடிச்சிட்டிங்களா? இப்போ உங்களுக்கு தேவையான பீசஸை அப்படி அலேக்காக ஒரு கையை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வரும். இதுக்காக வந்து நீங்கள் செலோ டேப் கட்டர்லாம் வாங்கணும்னு எந்த அவசியமே கிடையாது. ரொம்ப சூப்பராக சிம்பிளாக உங்களுக்கு தேவையானதை நீங்கள் மட்டுமே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களுக்கு வேறு என்ன கிராஃப்ட் வேணும்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க, உடம்பை பார்த்துக்கோன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றிகள். Thank you so much. Thanks for வாட்சிங்.